வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நமக்கு கிடைச்சிருக்கிற குறிப்புகள், கட்டுரைகள் இதெல்லாம் வச்சு இன்னைக்கு நாம வரலட்சுமி விரதம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா.
இதோட பின்னணி என்ன, எப்படி பண்றாங்க, இதோட முக்கியத்துவம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. வரலக்ஷ்மி பேர்ல இருக்கு பாருங்க, வரம் தர லக்ஷ்மி.
ஆமாமா.
இது வந்து பொதுவா திருமணமான பெண்கள் அவங்க குடும்பத்தோட நல்லதுக்காகவும் கணவரோட ஆயுசுக்காகவும் எல்லா விதமான செழிப்புக்காகவும் இந்த விரதத்தை இருப்பாங்க.
செழிப்புன்னு சொன்னதும் உங்க குறிப்புகள்ல அஷ்டலக்ஷ்மி பத்தி இருக்கு. அதாவது இந்த ஒரு நாள் விரதம் வந்து எட்டு லக்ஷ்மிகளையும் வணங்குறதுக்கு சமம்னு சொல்றீங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஆமா, அதுதான் அதோட ஒரு முக்கியமான அம்சம். நீங்க சொன்ன மாதிரி வெறும் பணம், அதாவது தனலட்சுமி மட்டும் இல்லாம பூமி தானியலக்ஷ்மி, அறிவு வித்யாலக்ஷ்மி, அன்பு அல்லது குழந்தை பாக்கியம் சந்தானலக்ஷ்மி, அப்புறம் புகழ் கீர்த்தி, அமைதி சாந்தி, இன்பம் சுகம், தைரியம் தைரியலக்ஷ்மி, இப்படி எட்டு விதமான செல்வத்தையும் இது குறிக்குது.
ம். ஓஹோ, அப்போ இது வாழ்க்கையோட ஒரு முழுமையான செழிப்பை பத்தினது. சரி சரி.
சரியா சொன்னீங்க. இது வாழ்க்கையோட முழுமை.
ரொம்ப நல்ல கருத்து. சரி, இந்த விரதத்தை எப்போ எப்படி அனுஷ்டிக்கணும்? அதுக்குன்னு குறிப்பிட்ட காலம் இருக்கா?
பொதுவா ஆடி மாசம் இல்லனா ஆவணி மாசம் முதல் பாதி, அந்த பௌர்ணமிக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமை அன்று அனுஷ்டிப்பாங்க.
ஓ.
உங்க குறிப்புகள்ல கூட பார்த்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வந்து ஏகாதசி துவாதசி திதிகள், பூராடம் மூலம் நட்சத்திரம் எல்லாம் சேர்ந்து வருதுன்னு. இது ரொம்ப விசேஷமான ஒரு சேர்க்கை.
ஆமா, இந்த மாதிரி வானியல் கணக்குகள்லாம் நம்ம பாரம்பரியத்துல ரொம்ப முக்கியம் இல்லையா?
நிச்சயமா, அதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. சரி, இதுக்கு தயார் பண்றது எப்படின்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா, முதல் நாள்லயே ஏதாவது செய்யணுமா?
ஆமாம், முதல் நாள் சாயங்காலமே வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி வாசல்ல மாவில தோரணம் கட்டி கோலம் போட்டு ஒரு மாதிரி அம்மனை வரவேற்க தயார்படுத்தணும்.
சரி சரி.
அப்புறம் விரத நாள் அன்னைக்கு காலையில பூஜை. அந்த பூஜையில ரொம்ப முக்கியமானது கலசம்.
கலசம், அது எப்படி? அதுக்கு என்ன முக்கியத்துவம்?
அது வந்து வெறும் பாத்திரம் இல்ல, லக்ஷ்மியோட வடிவமாவே அதை பாப்பாங்க. அதுல அரிசி, பருப்பு, காசு, எலுமிச்சை இதெல்லாம் போட்டு மேல மாவில வச்சு மஞ்ச பூசின தேங்காய் வைப்பாங்க.
ஓஹோ.
அழகா பட்டு துணி கட்டி பூ வச்சு அலங்காரம் பண்ணி, தாயே நீ இதுல வந்து எழுந்தருளணும் அப்படின்னு மனசார கூப்பிடுவாங்க. அந்த தெய்வத்தை வீட்டுக்குள்ள வரவேற்கிற ஒரு புனிதமான நிகழ்வது.
சரி, கலசம் வச்சு லக்ஷ்மிய ஆவாகனம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பூஜை எப்படி நடக்கும்?
எந்த பூஜைனாலும் முதல்ல விநாயகர் தான். ஓம் கம் கணபதேய நம அப்படின்னு மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சு வணங்கிட்டு அப்புறம் குலதெய்வத்தையும் நினைச்சுக்கணும். ஆமா, அதுக்கப்புறம் தான் லக்ஷ்மிக்குரிய மந்திரங்கள் நாமாவளிகள் சொல்லி ஓம் ஹரி வல்லபாயாய நம இந்த மாதிரி அஷ்டோத்திரம் சொல்லி பூக்களால அர்ச்சனை பண்ணுவாங்க.
ம்.
பூஜை முடிஞ்சதும் நோம்பு கயிறு கட்டுறதுன்னு ஒண்ணு இருக்குமே.
ஆமா ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயம். மஞ்சள் கயிறுல ஒரு பூல கட்டி அதையும் பூஜையில வச்சு வணங்கிட்டு அப்புறம் வலது கையில கட்டிக்கணும்.
சரி.
வீட்ல இருக்கிற வயசான சுமங்கலி பெண்கள் கையால கட்டி விடுறது ரொம்ப விசேஷம். அது ஒரு ஆசீர்வாதம் மாதிரி, அந்த பாரம்பரியத்தை தொடர்ற மாதிரியும் இருக்கும்.
அப்புறம் பிரசாதம் பத்தி சொல்லுங்களேன். என்ன மாதிரி செய்வாங்க, அத மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது பத்தியும் குறிப்புகள்ல இருக்கு.
லக்ஷ்மிக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க.
ம்.
அப்புறம் ரொம்ப முக்கியமா வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம், மஞ்சள், குங்குமம், வளையல், ரவிக்கை துணி இந்த மாதிரி மங்கள பொருட்கள் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவாங்க.
இது வந்து வெறும் சடங்கு மாதிரி இல்லாம ஒரு சமூக நல்லிணக்கத்தை காட்டுது இல்லையா?
பகிர்ந்துக்கிறது.
கண்டிப்பா. இது நம்ம கலாச்சாரத்தோட ஒரு அழகான அம்சம்.
இவ்ளோ பக்தியோட சமூக அக்கறையோட செய்யற இந்த விரதத்துக்கு பின்னாடி புராண கதைகள் ஏதாவது இருக்கா? குறிப்பா சாருமதியோட கதை சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அதுதான் முக்கியமான கதை. சாருமதிங்கிற பெண் வந்து கணவரையும் மாமனார் மாமியாரையும் ரொம்ப பக்தியோட கவனிச்சுக்கிட்டாங்க. அவங்க பக்தியை பார்த்து மகிழ்ந்து போன மகாலட்சுமி அவங்க கனவுல வந்து இந்த விரதத்தோட மகிமையையும் அது எப்படி செய்யணும்னு சொன்னதா ஒரு கதை.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, அவங்க மூலமா தான் இந்த விரதம் பூலோகத்துல பரவிச்சுன்னு ஒரு நம்பிக்கை. சுவாரஸ்யமா இருக்கு. இது தவிர வேற கதைகளும் இருக்கா? வேற யாருக்காவது இந்த விரதத்தால நன்மை கிடைச்ச மாதிரி?
உங்க குறிப்புகள்லயே இருக்கு பாருங்க. சித்ரநியமின்னு ஒரு கந்தர்வன். தேவேந்திரன் சாபத்தால அவருக்கு தொழுநோய் வந்துடுச்சு. அப்புறம் அவர் இந்த வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிச்சு அந்த சாபம் நீங்கி நலம் பெற்றதா ஒரு கதை.
அப்படியா?
ஆமா, இது வந்து குடும்ப நலம் மட்டும் இல்ல, தனிப்பட்ட கஷ்டங்களையும் இது போக்கும்னு காட்டுது. அதே மாதிரி கசந்திரிகான்னு ஒருத்தர் இழந்த செல்வத்தை இந்த விரதத்தால திரும்ப பெற்றதாவும் கதை இருக்கு.
அப்போ இந்த விரதம்ங்கிறது வெறும் சடங்கு, கதை அப்படிங்கறத தாண்டி ஒரு ஆழமான தத்துவ பார்வையும் இதுக்குள்ள இருக்கு. நீங்க முதல்ல சொன்ன அந்த அஷ்டலட்சுமி விஷயமா அதானே சொல்லுது?
சரியா சொன்னீங்க. இது வந்து குடும்ப அமைதி, உறவுகளோட பலம், சமூகத்தோட ஒன்றிணைந்து போறது, இதையெல்லாம் சொல்லுது. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையோட அந்த எட்டு முக்கிய அம்சங்கள், அஷ்ட ஐஸ்வர்யம்னு சொல்றோம்ல, அதை எல்லாத்துலயும் கவனம் செலுத்த தூண்டுது.
ம். உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி புதுசா தொழில் தொடங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கும் இந்த நாள் உகந்ததுன்னு நம்புறாங்க.
ஆமா, அது வந்து ஆன்மீக நம்பிக்கைய நம்ம அன்றாட வாழ்க்கையோட இணைக்கிற ஒரு விஷயம்.
ஆக மொத்தம் நாம பார்த்த வரைக்கும் வரலட்சுமி விரதங்கிறது வெறும் பக்தி மட்டும் இல்லாம குடும்ப பிணைப்பு, சமூக நல்லிணக்கம், அப்புறம் வாழ்க்கைய ஒரு முழுமையா பார்க்கிற பார்வை, இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு ஆழமான அனுஷ்டானம்னு சொல்லலாம். உங்க மூலங்கள் அதை தெளிவா காட்டுது.
ஆமா. நிறைவா உங்களுக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த விரதம் அஷ்டலக்ஷ்மின்னு எட்டு விதமான செல்வங்களை பத்தி பேசுது இல்லையா?
இன்னைக்கு நாம ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டு இருக்கோம். பெரும்பாலும் பொருள் செல்வம், அதாவது தனலக்ஷ்மிக்கு தான் நாம பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறோம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா உங்க குறிப்புகள்லயே சொல்ற மாதிரி மத்த செல்வங்கள், அறிவு, அன்பு, அமைதி, தைரியம், இதுக்கெல்லாம் நாம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறோம்? உண்மையிலேயே செழிப்புங்கிறது எதுவா இருக்கும்? இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்.
நிச்சயமா, இது ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. ரொம்ப நன்றி.
நன்றி.